சாத்தான் எங்கெங்கெல்லாம் இருப்பான்? எல்லா இடத்துலயும் இருப்பான். நீங்க தூங்கும் போது சாத்தான் இருப்பானா? இருக்க மாட்டானா? சாத்தான் இருப்பான். இன்னைக்கு Night உங்க தூக்கம் போச்சு. சாத்தான் எப்படி உங்க கூட உங்களை சுத்தி சுத்தி வரானோ அது போல தேவாதி தேவனும் இருக்கிறார். எது நமக்கு முக்கியமா இருக்கணும்? பக்கத்துல ஒரு ரவுடி வந்துகிட்டே இருக்கான். ஆனா ரவுடியை ஃபுல்லா பவர்ஃபுல்லான ஒரு நபர் உங்க கூடவே இருக்கிறார். உங்களுக்கு யாரு பெருசா தெரியணும்? ஏன் தெரியுமா? இப்ப தெரிய மாட்டேங்குது. உங்க கண்ணே திறக்கல. பக்கத்தில் இருக்கிற சர்வ வல்லவரை பார்க்க முடியல. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா, மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒருக்கா ஒருத்தன் வந்து உங்களை டார்ச்சர் பண்றான்ல, அவன் தான் ஒரு பெரிய ஹீரோவா. பாஸ்டர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி பாஸ்டர், ஏன் இருபத்தி நாலு மணி நேரம் உன் கூட இருக்கிறார், அவரை நீ என்னைக்காவது பாத்தியா? சொல்லணும். இனி ஆண்டவரே நீங்க வந்து அவங்க ஒரு அடி கொடுங்க. ஏன்னா நம்ம ஆட்களுக்கு ஏதாயிலும் ஏதாயிலும் டார்ச்சர் பண்ணாதான் அந்த ஆளு பெருசா தெரியுது. ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அன்பின் ஆண்டவர், பாசமுள்ள ஆண்டவர், எதுவுமே தொந்தரவு பண்ணாத ஆண்டவர். தொந்தரவு பண்ணாத ஆண்டவர் கூட இருக்கிறதுனால ஆண்டவரை குறித்தான மேன்மையே தெரிய மாட்டேங்குது.